வீட்டிற்கு சென்றவுடனே அனைவருக்கும் மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அண்ணே, நான் நினைச்சு கூட பார்க்கல, இவரோட வீட்டுக்கு நாங்க எல்லாரும் போய் பத்திரிக்கை வைப்போம், அத்தை எங்களை வந்து மன்னிப்பாங்கன்னு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று அனிதா சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கவும் அங்கு செல்வியின் அம்மா வந்து, அனிதா, அப்படி அண்ணா உங்க எல்லாரையும் எங்க கூட்டிட்டு போனாரு? நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன், நீங்க எல்லாரும் எங்க போயிட்டு வந்தீங்க என்று கேட்கவும், பேச்சி, நாங்க எங்க போனோம் தெரியுமா? இவரோட அம்மா வீட்டுக்கு போனோம். என்னது, அண்ணனுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா என்று அவர் கேட்கவும், ஆமா, நாங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனாலதான் எங்களை சேர்க்காம இருந்தாங்க, ஆனா எங்க அண்ணன் சேர்த்து வைத்து விட்டார் என்று விஷயத்தை சொல்லவும் அவளுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனிதா. அப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணத்துக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லு. இப்ப எப்படி தெரியுமா இருக்கு? வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கணும் போல இருக்கு. இவ்வளவு ஒற்றுமையா எல்லாரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நடத்துவேனா நான் நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம்ல. ஆனால் அது எல்லாமே நடக்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, எல்லாரும் நாளைக்கு வந்துடுவாங்க, நம்ம வீடு கல்யாண கலை கட்ட போகுது, எனக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு என்று அனிதா அப்படியே பேசிக் கொண்டிருக்கவும், என்னங்க நான் இவ்வளோ விஷயம் பேசுறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க, என்னாச்சு என்று கேட்கவும், நீ வாய் திறந்து உன்னோட சந்தோஷத்தை சொல்லிட்ட மச்சான், ஆனா நான் இன்னும் வாயடைச்சு போய் நிக்கிறேன். இது கனவா இல்ல நினைவாங்கிற மாதிரி எனக்கு இருக்கு. எப்படி மச்சான், எப்படி நீங்க எங்க வீட்டுக்கு போனீங்க? எப்படி அம்மா கிட்ட இவ்ளோ தைரியமா பேசுனீங்க? பார்வதி, நீ எப்படிமே எங்க அம்மா கிட்ட இவ்ளோ தைரியமா பேசி அவங்க மனச மாத்துன என்று சொல்லி மோகன் கேட்கவும், இதுல என்ன இருக்கு மாமா, பெரியவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க நாங்க போய் எடுத்து சொன்னோம்னா அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைச்சேன். நான் நம்ம சைடு உள்ள நிலைமைய அவங்க கிட்ட எடுத்து சொன்னேன், அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான் என்று பார்வதி சொல்லவும், எனக்கு இப்ப கூட நம்ப முடியல மச்சான், நான் அப்படியே ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி தான் இருக்கேன். நான் ஒவ்வொரு வாட்டியும் கை குழந்தையோட எல்லாம் போய் நின்றுருக்கேன், அன்பு பிறந்த கையோட. அப்பெல்லாம் மாறாத மனசு இப்ப அவங்க பேத்தி அவங்க மனச கரைச்சிட்டா. அது மட்டும் இல்லாம பார்வதி பிறந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு எல்லா விஷயமே நல்லாவே நடந்துச்சு. அந்த பண்ணையார் பண்ண பிரச்சனைனால சொத்து எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே கைவிட்டு போயிருமேன்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல பார்வதி பிறந்தா. பார்வதி பிறந்த 2 நாள்ல அந்த சொத்து எங்களுக்கே வந்துருச்சு. அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இவ எங்க வீட்டு அதிர்ஷ்ட தேவதைன்னு. அதுல இருந்து இப்ப வரைக்கும் பார்வதி எங்களுக்கு எப்போதுமே நல்லதுதான் பண்ணுவா என்று சொல்லி தன் மகளை அவர் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கவும், அப்பா போதும் உங்க பெருமையெல்லாம், நீங்களும் தான் அங்க வந்து பேசுனீங்க, என்னமோ நான் மட்டும் பேசின மாதிரியே என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க அத்தை மாமா, எனக்கு நம்ம குடும்பம் மட்டும் இல்ல, எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு தான் நான் என்னைக்குமே நினைப்பேன். யாருமே கெட்டு போக கூடாதுன்னு நான் நினைச்சதே இல்லை. அது என்னுடைய பிறவி குணம்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் நான் இப்ப வரைக்குமே நடந்துட்டு இருக்கேன். இது எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தது எங்க அம்மாவும் அப்பாவும் தான். அவங்க எப்படி நடந்து கொள்கிறார்களோ அடுத்தவங்க கிட்ட அதே மாதிரி தான் நானும் நடந்துட்டு இருக்கேன் என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். சரி அனிதாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க எல்லாம் வந்துருவாங்க. ஆக வேண்டிய காரியத்தை நம்ம பார்க்கலாம் என்று சொல்லி அவர்கள் கல்யாண வேலையை மும்முரமாக பார்ப்பதற்கு ஆரம்பித்தார்கள். அடுத்த நாள் அவர்கள் மணமகன் மணமகளுக்கு நலுங்கு வைக்கும் ஃபங்க்ஷனை அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். மோகன் வீட்டிலிருந்து அனைவரும் வரவுமே ஒரே மண்டபத்தில் பார்வதிக்கும் அன்புக்கும் ஷியாமுக்கும் செல்விக்கும் நலுங்கு வைக்கும் ஃபங்க்ஷன் நடந்து கொண்டு இருந்தது. அவர்கள் சொந்தக்காரர்கள் வந்து அவரவர்களுக்கு நலுங்கு வைத்து அவர்கள் அனைவருமே அங்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொண்டும் டான்ஸ் பாட்டு என்று அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். சரி சரி, அடுத்த நாள் மெஹந்தி ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லாரும் சீக்கிரமா அதுக்கு தயாராகணும் என்று சொல்லி அனைவரையுமே சந்தோஷப்பட்டு அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். இங்கு செல்வியின் அம்மா செல்வியை பார்க்கவுமே அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தனது மகள் ஒரு தேவதை போல அங்கு அமர்ந்து அந்த விழாவில் அவள் கொண்டாடி கொண்டிருக்கவும் அதை பார்த்த அவளுக்கு கண்களில் கண்ணீரே வந்தது. இதை பார்த்த அனிதா, என்ன பேச்சு, என்ன பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்துட்டு இருக்கு, அப்ப இப்படி அழுகிற என்று கேட்கவும், இல்ல அனிதா, என் மகளுக்கு இந்த மாதிரி எல்லாம் கல்யாணம் பண்ணுவோமான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவ்வளோ பெரிய மண்டபத்துல என் புள்ள ராணி மாதிரி உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கையில எனக்கு சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி அப்படியே அவர்கள் அங்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொண்டு இருந்தார்கள். இங்கு குமாரும் காமாட்சியும் பார்வதியை பார்த்து அவர்கள் அதே போல பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, நம்ம பார்வதி இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கால, என் கண்ணை என் புள்ள மேல பற்றும் போல இருக்கு. ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட செல்விக்கும் பார்வதிக்கும் சுத்தி போடணும். இல்ல இல்ல இல்ல, மாப்பிள்ளைக்கும் ஷாமுக்கும் பார்வதி செல்வி 4 பேருக்குமே சுத்தி போடணும் என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள்.
இங்க என்ன மாநாடு நடக்குது? இப்பதான் பேச்சு அவங்க பொண்ணை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா தேத்தி விட்டுட்டு வந்தேன். இப்ப நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க என்று அனிதா கேட்கவும், நாங்க என்ன பேச போறோம் அனிதா, எங்க பொண்ணை பார்த்து தான் பேசிட்டு இருக்கோம். அங்க பாரேன், மாப்பிள்ளையும் பார்வதியும் எவ்வளவு அம்சமா அங்க உட்கார்ந்து இருக்காங்க இல்ல, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிவிட்டு அன்று நலுங்கு வைக்கும் ஃபங்க்ஷன் முடிந்து விட்டது. அவர்கள் சொன்னது போலவே அவர்களுக்கு திருஷ்டி சுத்தி போட்டுவிட்டு அன்று இரவு அவர்கள் அனைவருமே நிம்மதியாக உறங்கினார்கள். அடுத்த நாள் மாலை அனைவருமே மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு தயாரானார்கள். விடிந்தால் கல்யாணம் என்கின்றது போல அங்கு இருக்கவும் அன்று காலை அனைவருமே மிகவும் சுறுசுறுப்பாக எழுந்து அவர்கள் வேலையை அவர்கள் பார்த்து கொண்டு இருந்தார்கள். அனிதா, நம்ம மண்டபத்துக்கு இப்பவே எல்லாத்தையும் எடுத்து போயிடணும். அதனால எந்தெந்த பொருள் என்னென்ன என்பதை ஒவ்வொரு பேக்கா போட்டு நம்ம எடுத்துட்டு போறதுதான் நல்லது என்று காமாட்சி சொல்லவும், ஆமா அண்ணி, நானும் அதுதான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட விடிஞ்சா முகூர்த்தம், அதனால நம்ம எல்லாத்தையுமே கையோட எடுத்து போயிடலாம். ஆமா, தாலி யாரு வச்சிருக்கா என்று கேட்கவும், நம்ம தாலி ரெண்டு பேருடையதுமே ஐயர்கிட்டயே கொடுத்தாச்சு, எல்லாமே செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. அதனால பிரச்சனை இல்லை, நம்ம மற்ற விஷயங்களை மட்டும் நம்ம இங்கிருந்து எடுத்துட்டு போகலாம் என்று சொல்லி அவர்கள் அங்கு பேசிக் கொண்டிருந்தார்கள். சசக்கா, கொஞ்சம் மேல அந்த ஆளுகிட்ட சொல்லி பன்னீர் தெளிக்கிற சந்தனம் தெளிக்கிறது சந்தன கப்பு மேல இருக்கு, அதை கொஞ்சம் அவங்கள எடுக்க சொல்லுங்களேன். நம்ம எல்லாத்தையுமே இப்பவே ரெடியா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம மண்டபத்துக்கு போகும்போது ஈஸியா நம்ம ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு போயிடலாம். ஒண்ணு ஒண்ணுக்கும் நம்ம வீட்டுக்கு வர முடியாது. அப்புறமா அது இல்ல இது இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது இல்ல, அதனாலதான் என்று சொல்லி அவர்கள் மண்டபத்திற்கு எடுத்து செல்ல வேண்டிய அனைத்து பொருட்களையுமே அவர்கள் தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது காவியா அனிதாவுக்கு போன் செய்து, அனிதா, அங்க எல்லா வேலையும் எப்படி போயிட்டு இருக்கு? இங்க நான் எல்லாமே நல்ல விதமா எடுத்து வச்சிட்டேன். நாளைக்கு நம்ம அங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்ல, அதனாலதான் நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். நம்ம ஈவினிங் ஒரு 4 மணிக்கெல்லாம் மண்டபத்துக்கு போயிடலாமா என்று காவியா அனிதாவிடம் கேட்கவும், ஆமா, நம்ம ஒரு 4 மணிக்கு இங்கிருந்து கிளம்பலாம், அப்பதான் கரெக்டா இருக்கும் என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இங்கு கல்யாணத்துக்கு அழைத்தவர்கள் அனைவருமே முன்னதாகவே அனிதாவின் வீட்டுக்கு வந்தார்கள். கிராமத்திலிருந்து தலைவரிலிருந்து அனைவருமே அனிதாவின் வீட்டுக்கு வரவும் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு என்று ஒரு இடத்தை அவர்கள் ஒதுக்கி அவர்களை அவர்கள் உபசரித்துக் கொண்டிருந்தார்கள்.
அங்கு திருமணம் களை கட்டவுமே இங்கு செல்விக்கும் பார்வதிக்கும் நம்ம கல்யாணம் பாத்தியா எவ்வளவு விமர்சையா நடக்குது இல்ல? நம்ம இதெல்லாம் நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம் இல்ல? உனக்கு தெரியுமா, நம்ம தோழியோட நிச்சயத்துக்கு போயிட்டு வந்தப்ப நீங்க எல்லாம் கேட்டீங்களே என்கிட்ட, எப்படி எப்படி இருப்பான், நீ எங்க கல்யாணம் பண்ணிக்க போறன்னு. நான் கூட சொன்னேன் சிட்டியில தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. அப்ப நீங்க என்னை கிண்டல் பண்ணீங்க, ஏன் இங்க உள்ள பசங்களை எல்லாம் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியான்னு. பாத்தியா, கடவுள் நம்ம ரெண்டு பேருக்கும் எங்க முடி போட்டு வச்சிருக்கார் என்று செல்வியும் பார்வதியும் பேசிக் கொண்டிருக்கவும் நானே யோசிச்சேண்டி என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு சரவணன் மனைவி மகள் கீர்த்தி என்று மூவருமே அங்கு வரவும் இவர்கள் இருவரையும் பார்த்து செல்வி அக்கா பார்வதி அக்கா என்று கீர்த்தி கூப்பிடவும், கீர்த்தி எப்படி எப்படி வந்த, எப்படி இருக்க, அம்மா அப்பா வந்திருக்காங்களா என்று கேட்கவும், ஆமா உங்க கல்யாணத்துக்கு நாங்க வராம எப்படி இருப்போம், அதனாலதான் நாங்க வந்துட்டோம் என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்புறம் கீர்த்தி, ஊரெல்லாம் எப்படி இருக்கு? நாங்க வந்து ஒரு 20 நாளாச்சு, ஊரிலிருந்து ஊரெல்லாம் எப்படி இருக்கு என்று கேட்கவும், அக்கா ஊரெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க எப்படி இருக்கீங்க, கல்யாண பொண்ணு ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று சொல்லி அவள் அவர்களை அப்படியே கலாய்த்து கொண்டும் சந்தோஷமாகவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அக்கா, உங்க தோழிகள் எல்லாம் உங்க கல்யாணத்துக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, அங்க நம்ம ஊரே கிளம்பி வருது உங்க கல்யாணத்துக்கு தெரியுமா? மாமா அவங்க எல்லாம் வர்றதுக்காகவே எல்லோருக்குமே வண்டி ரெடி பண்ணி கொடுத்திருக்கிறார். நாங்க இன்னைக்கு கிளம்புன வண்டியில வந்தோம், நாளைக்கு ஒரு வண்டி சீக்கிரமா கிளம்பி வருது, அந்த வண்டியில தான் உங்க தோழி எல்லாம் வர்றேன்னு சொல்லி இருக்காங்க என்று கீர்த்தி சொல்லவும், அப்படியா, அப்பா இவ்வளவு செலவு பண்ணியா கல்யாணம் பண்றாரு என்று சொல்லவும், பின்ன அங்க பெரிய ஆளாச்சே மாமா, அவர் பொண்ண கல்யாணத்தை எவ்வளவு சந்தோஷமா அவரு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு, நீங்க என்னமோ இப்படி கேக்குறீங்க என்று கீர்த்தி அவர்களிடம் சொல்லி அப்படியே சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது செல்வியின் போன் அடிக்கவும் அது ஷியாமாக இருக்கவும், ஷியாம் சொல்லுங்க ஷியாம், என்ன இப்ப கால் பண்ணிருக்கீங்க என்று கேட்கவும், ஆமா அங்க கல்யாண வேலைனால எப்படி போயிட்டு இருக்கு என்று அவன் கேட்கவும், இங்க சூப்பரா போயிட்டு இருக்கு, ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, எங்களுக்கு இவ்வளவு பேர் வந்தது ஆச்சரியமா இருக்கு, அங்க எப்படி போயிட்டு இருக்கு? இங்கேயும் அதேதான், ஊர்ல இருந்து நிறைய சொந்தங்கள் வந்திருக்காங்க, உன்கிட்ட பேசணும் போல இருந்துச்சு, அதனாலதான் உனக்கு போன் போட்டேன். ஒரு வாரம் ஆச்சு இல்ல உன்னை பார்த்து பேசி, அதனாலதான் போன் போட்டேன் செல்வி என்று சொல்லி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கவும் பக்கத்தில் வந்த பார்வதி, போதும் போதும், நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், உங்க பக்கத்திலேயே தான் இருக்க போறா, இப்போதைக்கு அவளை கொஞ்ச நேரம் என்கிட்ட பேச விடுங்களேன் என்று பார்வதி சொல்லவும், ஏய் சும்மா இருடி என்று செல்வி சொன்னாள். அது என்னவோ வாஸ்தவம் தானே செல்வி, நாளைக்கு நீ பார்வதி கூட உட்கார்ந்து பேச முடியாது, நீ எங்க வீட்டுக்கு வந்துருவ, அதுக்கப்புறமா நீ எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் போய் பார்வதி கிட்ட பேச முடியும். அதனால இப்ப நான் போனை வைக்கிறேன், நீ உன் பார்வதி கிட்ட எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ பேசு என்று சொல்லவும், என்னங்க நானும் இதே சென்னையில தானே இருக்க போறேன், நான் பார்வதி கிட்ட அடிக்கடி வந்து பேசிப்பேன், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று சொல்லி அவள் சொல்லவும், ஏய் நான் சும்மா யதார்த்தமா சொன்னேன், வேற ஒண்ணு இல்ல, நீ போட்டு உன் மனசை போட்டு குழப்பிக்காத சரியா, நீ பார்த்து பத்திரமா இரு, சாப்பிடு, நீ பார்வதி கிட்ட பேசிட்டு நான் உனக்கு அப்புறமா போன் பண்றேன் என்று சொல்லிவிட்டு ஷியாம் போனை வைத்ததுமே இங்கு போனை வைத்த பிறகு செல்வி ஏதோ போல் ஆகிவிட்டார். அப்பொழுது கீர்த்தி அங்கிருந்து செல்லவுமே பார்வதி செல்வியை பார்த்து, என்னடி சந்தோஷமா பேசிட்டு இருந்த, இப்ப என்ன உன் முகம் வாட்டமா இருக்கு என்று பார்வதி கேட்கவும், ஆமாம் பார்வதி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி பார்த்து பேசுவதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை என்று அவள் கேட்கவும், ஏன் என்னாச்சு, ஏன் அப்படியெல்லாம் பேசுற, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நம்ம அடிக்கடி பார்த்துப்போம், அடிக்கடி பேசிப்போம். ஏண்டி? இல்ல இவ்வளோ நேரம் எனக்கு ஒண்ணுமே தெரியல, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நான் ஷாமோட வீட்டுக்கு போயிடுவேன், அம்மா தனியா இருப்பாங்களா, அம்மாவை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன், அம்மா இல்லாம என்னால எப்படி இருக்க முடியும், அம்மா என் கூடவே இருந்துட்டாங்களா, அம்மாவை விட்டுட்டு நான் எப்படி பார்வதி நான் இருப்பேன், அத நினைக்கும் போது எனக்கு கவலையா இருக்கு. அம்மா கைக்குள்ளேயே வளர்ந்த பொண்ணு இல்ல, அம்மா இல்லாம இப்ப இருக்க முடியுமா என்று அவள் கேட்கவும், செல்வி நீ ஏன் கவலைப்படுற, அத்தை நம்ம கூட தான் இருப்பாங்க, அத்தை எங்கேயும் போக மாட்டாங்க, நானும் எங்க அம்மா அப்பா விட்டுட்டு தானே வரப்போறேன் என்று சொல்லவும், அனிதா சித்தி உங்க அத்தை வீடு தான் நீ இருக்க போற, உனக்கு வேற்றுமை தெரியாது, அதனாலதான் நான் எங்கேயோ தானே கல்யாணம் பண்ணி போறேன், அப்ப எனக்கு கவலையா தானே இருக்கும் என்று சொல்லவும், இங்க பாரு செல்வி, நீ ஏன் கவலைப்படுற? ஷியாம் அண்ணா ஒன்றும் யாரும் கிடையாது. அவங்க ஃபேமிலி நல்ல ஃபேமிலி தான். நான் அவங்க ஃபேமிலியை பத்தி சொல்லல. நான் அம்மாவை பிரிஞ்சு போகணும் இல்ல, அதை பத்தி தான் இப்ப சொல்றேன் என்று சொல்லவும், இங்க பாரு செல்வி, அத்தை எங்கேயும் போயிட மாட்டாங்க, அம்மா கூட தான் இருப்பாங்க. நம்ம அடிக்கடி வந்து பாத்துக்கலாம், அடிக்கடி பேசிக்கலாம், சரியா? நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாதடி. நீ கண் கலங்கவும் எனக்கும் என்னமோ மாதிரி அழுக வர மாதிரி இருக்கு. நீ அழாத, நம்ம எப்பவும் பிரிய மாட்டோம். எப்பவும் நம்ம ஒன்னாதான் இருப்போம். நினைச்சா பார்த்துப்போம், நினைச்சா எங்கேயாச்சும் வெளியில போவோம், நினைச்சா நம்ம அம்மாவும் அப்பாவையும் போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம அந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டோம்டி, நீ கவலைப்படாத, சரியா? இங்க பாரு, நீ தைரியமா இரு. கல்யாண பொண்ணு நம்ம ஃபீல் பண்ண கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா நீ அழுவதை பார்த்தால் வேற எதுக்கோ நீ கண் கலங்குறன்னு சொல்லி இங்க எல்லாரும் தப்பா எடுத்துப்பாங்க. அதனால அழாத, சரியா? நீ இப்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் உனக்கு ஏதாச்சும் குடிக்கிறதுக்கு கொண்டுட்டு வந்து தரேன் என்று சொல்லி உடனே பார்வதி அடுப்பாங்கரைக்கு சென்று அங்கு காமாட்சியிடம், அம்மா எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுங்களேன் என்று கேட்கவும், யாருக்குமா என்று காமாட்சி கேட்க, செல்விக்குதாம்மா. செல்விக்கு அவ அம்மாவை விட்டு போறங்கிறதுனால கவலை இப்பவே வந்துருச்சு அவளுக்கு. நேரம் ஆக ஆக எங்க அம்மாவை விட்டுட்டு நம்ம பிரிய போறோம் என்கின்ற கவலை ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. இப்பதான் அவளை தேற்றி கொஞ்சம் படுக்க வைத்து விட்டு வந்திருக்கேன். குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கொடுத்தா அவளுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும் இல்ல? நிறைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, யாரும் பார்த்து தப்பா எடுத்துடக்கூடாது இல்ல? கொஞ்சம் ஜூஸ் மட்டும் கலக்கி குடுமா எங்க ரெண்டு பேருக்கும் என்று சொல்லவும், சரி நீ அறைக்கு போ, நான் உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்று காமாட்சி சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு பார்வதி அறைக்கு சென்றாள். இங்கு காமாட்சி ஜூஸை எடுத்துக்கொண்டு அறைக்கு செல்லவும், பார்வதி என்று காமாட்சி கூப்பிடவும் அவள் கதவை திறந்து வாமா என்று அவள் சொன்னாள். உள்ளே சென்ற பார்வதி செல்வியை பார்த்து, செல்வி அருகே சென்று, இங்க பாரு செல்வி, நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது. பேச்சியை நாங்க என்ன அப்படியே விட்டுருவோம்? அவள் எனக்கு யாரு? அண்ணி. அண்ணி என் கூட எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. நாங்க பாத்துக்கிறோம் பேச்சிய. நீ கல்யாணம் பண்ணி உன் புருஷன் வீட்டுல நீ நிம்மதியா இரு. நீ சந்தோஷமா இருந்தாதான் பேச்சுக்கு நிம்மதியா இருக்கும். நீ இந்த மாதிரி கலங்குவத பேச்சு பார்த்தானா அவளுக்கும் தான் பொண்ணு கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு மனசு கஷ்டப்படும்.
பேச்சு கூட தான் நேத்து நைட்டு இதே மாதிரி சொல்லி அழுதா. நான் அவளை இப்பதான் தேத்தி வச்சிருக்கேன். நீ அதுக்குள்ளாட்டியும் கண் கலங்குற. பொம்பளை பிள்ளையா பிறந்தா என்னைக்காக இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போக வேண்டியது தானம்மா இருக்கும். அதுக்கு கவலைப்பட்டா ஒன்னும் நடக்காது, சரியா? நீ இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத, எல்லாமே நல்லா தான் நடக்கும். இந்த ஜூஸை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் நீங்க ரிலாக்ஸா பேசிட்டு இருங்க. வேற எதை பத்தியும் நினைக்காதீங்க. நீங்க உங்களுடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத மட்டும் நீங்க நினைங்க. இதுக்கப்புறமா நீங்க சின்ன பிள்ளைங்க இல்ல, ஒரு குடும்பத்துக்குள்ள போக போறீங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், வீட்டுல உள்ளவங்களுக்கு எப்படியெல்லாம் நடந்து கொள்ளணும், நம்ம அம்மா வீட்டு பேர் சொல்ற மாதிரி மாமியார் வீட்டுல எப்படி நடந்துக்கணும்னு மட்டும் உங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய கல்யாண வாழ்க்கைக்குள் போங்க. மத்தபடி உங்க மனசுல வேற எதுவுமே இருக்கக்கூடாது. எங்களுக்கு என்ன, எனக்கு மாமா இருக்காரு, பேச்சு இருக்கா, அவங்க ரெண்டு பேருக்கும் நான் இருக்கேன். இப்படி மாத்தி மாத்தி நாங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களா ஆறுதலா இருப்போம். அது மட்டும் இல்ல, இப்ப நம்மளுக்கு சரசு வந்திருக்கா, அவளுக்கு நம்ம ஆறுதலா இருக்கணும். இப்ப ஆறுதலை தேடி நம்ம எங்கேயும் நம்ம கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஆறுதல் தேடி எங்கேயும் போக கூடாது. எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. அதனால நீ கவலைப்படாம நீ பாட்டுக்கு நிம்மதியா இரு, சரியா? நீங்க ரெண்டு பேரும் ஓய்வெடுங்க, நான் இந்த வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் அந்த அறையை விட்டு வெளியே சென்றாள். வெளியே சென்ற உடனே காமாட்சிக்கு தன் மகள் தன்னை புகுந்த வீட்டிற்குள் செல்ல போகிறாள் என்று ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும், இத்தனை நாள் கைக்குள் வைத்து வளர்த்த மகளை பிரிய அவளுக்கு மனம் இல்லாமல் அவள் ஏதோ போல் ஆகிவிட்டாள். ஆனால் இதை அங்கு யாரிடமும் காண்பித்துக் கொள்ளாமல் அவள் ஒரு நார்மல் நிலைமைக்கு வந்து அவளுடைய வேலைகளை அவள் பார்த்து கொண்டிருந்தாள். அன்று மாலை அனைவருமே மண்டபத்திற்கு கிளம்புவதற்கு தயாரானார்கள். வீட்டிலிருந்து பெண்ணை அழைத்து செல்வதற்கு சில சடங்குகளை செய்து பெரியவர்கள் இங்கிருந்து செல்வியையும் பார்வதியும் அவர்கள் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அப்பொழுது பேச்சி அனிதாவிடமும் காமாட்சியிடமும், அண்ணி, முத முதல்ல பத்திரிகையை சாமி முன்னாடி தான் வைக்கணும், நம்ம வைக்காம ஊருக்கு போயிட்டீங்களே என்று அவள் கேட்கவும், என்ன பேச்சு, ஊருக்கு போயிட்டு நாங்க அப்படின்னு தலைவருக்கேவா போய் பத்திரிக்கை கொடுத்தோம்? ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் கோவில்ல பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் நாங்க பத்திரிக்கையை கொடுக்க ஆரம்பித்தோம் என்று சொல்லவும், ஆமா பேச்சி, நாங்க ஃபர்ஸ்ட் சாமிக்கு தான் பத்திரிக்கை வச்சோம், அப்புறமா தான் ஊர்ல உள்ளவங்க எல்லாருக்குமே வச்சோம் என்று சொல்லவும், அப்பாடா, நான் கூட எதுவும் நினைச்சிட்டு இருந்தேன், பரவாயில்ல, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி வாங்க எல்லாரும் நம்ம மண்டபத்துக்கு கிளம்பலாம் என்று சொல்லவும், சரி வாங்க கிளம்பலாம் என்று சொல்லி, ஆமா சரசு எங்கே என்று கேட்கவும், இந்த வந்துட்டேன், என்னுடைய பொருளை எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், நம்ம போகலாமா என்று சரசு கேட்கவும், என்ன சரசு இன்னைக்கு உன்னுடைய முகத்துல ரொம்ப பிரகாசம் இருக்குது என்று அவள் கேட்கவும், அம்மா நான் தெளிவாயிட்டேன், இனிமேல் எந்த ஒரு சோகத்தையும் என் முகத்துல காமிக்க கூடாதுன்னு என்று நினைத்து விட்டேன். என் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிட்டேன். நான் நிறைய அழுதுட்டேன், நிறைய கவலைப்பட்டுட்டேன். இனிமேலும் கவலைங்கிற பேச்சுக்கே என்கிட்ட இடம் கிடையாது. நான் எப்பொழுதும் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பேன் என்று சரசு சொல்லவும், வெரி குட் சரசு, இப்படிதான் இருக்கணும். பொம்பளைங்க என்னைக்குமே துவண்டு போயிடக்கூடாது. ஆண்களுக்கு நிகரா பெண்கள்னு சொல்லி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். சரி வாங்க, இதே சந்தோஷத்தோட நம்ம பசங்களுக்கு மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு நம்ம மண்டபத்துக்கு போகலாம் என்று சொல்லி அனைவரும் மண்டபத்தை சென்று அடைந்தார்கள். மண்டபத்திற்கு சென்று அடையுமே அங்கு அனைத்து உறவுக்காரர்கள் அங்கு வரவுமே அந்த கல்யாண மண்டபமே விழாக்கோலம் போல காட்சி அளித்தது. இங்கே காவியாவும் அங்கு வரவும், அனிதா வாங்க காவியா, வாங்க சம்மந்தி, வாங்க சம்மந்தி என்று சொல்லவும், என்னடி என்று கேட்கவும், பின்ன என் பொண்ணு உங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன், அப்ப இனிமேல் சம்மந்தி தானே கூப்பிடணும் என்று சொல்லி அனிதா சொல்லவும், அதெல்லாம் நீ எப்பொழுதும் போல காவியானே கூப்பிடு, நீ சம்மந்தின்னு கூப்பிடவுமே எனக்கு ஏதோ மாதிரி ஆயிடுச்சு என்று சொல்லி அவர்கள் அப்படியே சந்தோஷமாக பேசிக்கொண்டு அவர்கள் அந்த ஃபங்க்ஷனை அனைவருமே தயாராகி கொண்டிருந்தார்கள். இங்கு அழகாக செல்வியும் பார்வதியும் அலங்காரம் செய்து அவர்கள் முதலில் ரிசப்ஷனுக்கு தயாரானார்கள். ரிசப்ஷன் முடிந்த அடுத்த நிமிடம் மெஹந்திக்கான ஃபங்க்ஷனை அவர்கள் தயார் செய்யலாம் என்று முடிவெடுத்தார்கள். அவர்கள் ரிசப்ஷனுக்கு அழகான உடைகளை அணிந்து அங்கு வந்து நிற்கவுமே அனைவருக்குமே ஆச்சரியமாக பார்த்தார்கள். நால்வருமே மிகவும் அழகாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த மண்டபத்தில் அனைவரும் பார்வதியையும் செல்வியும் ஷாம் அன்பையும் கண் வைக்காமல் அனைவருமே பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அண்ணி, ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட ஃபர்ஸ்ட் பிள்ளைங்களுக்கு சுத்தி போடுங்க, வர்றவங்க எல்லாருமே ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு என்று எல்லாருமே பிள்ளைங்க மேல கண்ணு வச்சுட்டே, அதனால நம்ம பிள்ளைங்களுக்கு சுத்தி போட்டுடலாம், நாளைக்கு முகூர்த்தத்துக்கு வேற பசங்க சீக்கிரமா எந்திரிக்கணும், அவங்கள நினைச்சாதான் கவலையா இருக்கு, 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சா அவங்கள தயார் செய்யணும் இன்னொரு ரிசப்ஷன், இன்னும் ரிசப்ஷனே முடியல, சாப்பாடு நடந்துட்டு இருக்கு. எப்பப்பா ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு, ஒரு வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க நீ. ஆனா இன்னைக்கு என் பையன் கல்யாணத்துல நான் இவ்ளோ ஓடியாடி வேலை செய்வேனான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதை விட இவரோட சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து இந்த கல்யாணத்துல நிக்கிறத பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரு கூடவும் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து கும்பலா இந்த மாதிரி சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் போது இன்னைக்குமே எனக்கு சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி அனைவரும் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். சரி, வந்தவங்களை ஃபர்ஸ்ட் நம்ம கவனிப்போம் என்று சொல்லி அனைவருமே அவர்கள் கவனித்துக் கொண்டு அந்த ரிசப்ஷனை அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இங்கு அன்பும் பார்வதியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, நான் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நினைக்கல. அன்னைக்கு நம்ம ஊர்ல நீங்க வந்தீங்க இல்ல, அப்ப பண்ணையார் பொண்ணோட நிச்சயத்துக்கு கூட ஆளுங்க கம்மியா தான் வந்தாங்க. கல்யாணத்துக்கு கூட இவ்வளோ பேர் வரல. ஆனா நம்ம கல்யாணத்துக்கு என்ன இவ்வளோ பேர் வந்திருக்காங்க என்று அவள் கேட்கவும், இது சென்னை பார்வதி, உங்க சொந்தக்காரங்க எங்க சொந்தக்காரங்க ஷாமோட சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கம்பெனி பார்ட்னர் கம்பெனி ஆபீஸ்ல வேலை செய்யறவங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அதனாலதான் அப்ப பிளான் பண்ணி கல்யாணத்தை சென்னையில வச்சாரு. இதே நம்ம அந்த கிராமத்துல வச்சிருந்தோம்னா இவ்வளவு கூட்டத்தையும் நம்மளால சமாளிச்சுக்க முடிஞ்சிருக்காது என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் அந்த ரிசப்ஷனை அவர்கள் ரசித்துக் கொண்டிருந்தார்கள். இங்கு செல்வியும் ஷாமும், என்ன செல்வி ஒரு மாதிரியா இருக்க என்று ஷாம் கேட்கவும், இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன் என்று செல்வி சொன்னாள். இல்ல நீ ஏதோ மாதிரி இருக்க என்று சொல்லவும், அதெல்லாம் இல்ல ஷாம், நான் நல்லா தான் இருக்கேன். என்னுடைய செல்வி இப்படி உம்முன்னு இருந்தா கூட ரொம்ப அழகா தான் இருக்கா என்று அவளை கலாய்த்து கொண்டு அப்படியே அவளை ரசித்துக் கொண்டு ஷியாம் அன்று ஃபங்க்ஷனை ரசித்துக் கொண்டு இருந்தான். ரிசப்ஷன் முடிந்த கையோடு அவர்களுக்கு உடையை மாற்றி முடித்த பிறகு அவர்களுக்கு மெஹந்தி வைக்கும் ஃபங்க்ஷன் நடைபெற்றது. அழகாக செல்விக்கும் பார்வதிக்கும் அவர்கள் இருவருக்கும் கையில் அழகாக மெஹந்தியை வைத்து அவர்கள் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கொண்டு அந்த விழாவை மிகவும் சிறப்பித்தார்கள். இப்படியே அன்று அவர்கள் ரிசப்ஷன் மெஹந்தி ஃபங்க்ஷன் மிக விமர்சையாக நடந்து கொண்டிருந்தது. விடிந்தால் கல்யாணம் என்கின்ற ஒரு நிலையில் அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சிரித்து பேசிக்கொண்டு ஒருவர் ஒருவர் அங்கங்கே உட்கார்ந்து பேசிக்கொண்டு அவர்கள் சொந்தக்காரர்களிடம் நீ எப்படி இருக்க, நான் எப்படி இருக்கேன் என்று நல விசாரித்துக் கொண்டும் அந்த கல்யாண மண்டபமே வெகு ஜோராகவும் அழகாகவும் காட்சியளித்தது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதாங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதை போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நன்றி.